અરુ બસ மீனராசி நேயர்களுக்கு திருப்பதி பெருமாள் அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க இதன்படி இனி வரப்போகின்ற தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதுமே மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க அதாவது இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது தொழில் சார்ந்த வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க முன்னேற்றகரமான சூழல் இருக்க போகிறதா இல்லை என்றால் ஏதாவது நஷ்டங்களை சந்திக்க போறாங்களா உடல் ஆரோக்கியமானது எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தார் போல நடந்து கொள்ளலாம் இது எப்படிங்க சாத்தியமாகும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாம் அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம் இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க ஸோ அந்த தான் பிறக்க போகின்ற இந்த விஸ்வாவாசு தமிழ் புத்தாண்டு வருடத்தில் சனியுடைய பெயர்ச்சி குருவுடைய ராகு ராகுகேது பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே தலைகிலாக திருப்பி போடக்கூடிய வகையில் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது எனவே எந்தெந்த வகையில் நல்லது போகுது எந்தெந்த வகையில் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக பார்க்கலாங்க மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க அதோடு மீனராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பெருமாள் உரிய ஆசிர்வாதத்தால் நீங்கள் நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு நடக்கட்டும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெலைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு நாலு இரண்டாயிரம் ஆயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான இந்த இடைப்பட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை வைத்து பார்க்கும் போது பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட்டு இருக்குங்க அதாவது மிக சரியாக சொல்ல வேண்டுமென்றால் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு ராகுபகவான் இருந்து ஐன சைன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார் அதே நாள் கேது பகவான் கலத்திரஸ்தானத்திலே இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலையானது ஆரம்பமாக போகிறது பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைய போகிறார் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவான்

ராசி நேயர்களுக்கு இப்போது பக்குவமானது ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க பொருளாதார ரீதியாக எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும் என்றாலுமே அவ்வப்போது சின்ன சின்ன நஷ்டங்களும் ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்க போகிறது மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க இதுவே உங்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க சோ இந்த நேர காலத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக சில விஷயங்களில் கவனத்தோடு இருந்து கொள்கின்ற பட்சத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் போட்டி பந்தயம் துறைகளில் வெற்றியானது கிடைக்க போகிறது நல்லவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள் அவர்களால் சில முக்கியமான எண்ணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நிறைவேறக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க அரசியல் ஈடுபாடு ஆக்கத்தை தரக்கூடுங்க மின்னுவது எல்லாம் பொன்னல்ல என்கின்ற பழமொழிக்கு ஏற்ப நன்மை தீமைகளை பகுத்தறிந்து காரிய மாற்றுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்க கூட இருக்கக்கூடியவங்களை பத்தி நிறைய விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்ம கிட்ட சிரித்து சிரித்து பேசுனா அவங்க நல்லவங்களும் கிடையாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இப்போது தான் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க மேலும் உங்களுடைய பேச்சு திறனால மற்றவர்களை கவர்வீர்கள் குழந்தைகள் வழியில முன்னேற்றங்களானது உண்டாக போகிறது தேக ஆரோக்கியமானது சிறப்பாக அமைய போகிறது மேலும் இந்த காலகட்டத்தில் காணாமல் போன பொருட்களுமே திரும்ப கிடைக்கப் போகிறது உங்களுடைய ஆன்மீக உணர்வானது மிகுதியாகவே இருக்கக்கூடுங்க நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் மே உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைய போகிறது சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதையும் பொது காரியங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள் வாங்கிய கடன்களையும் திருப்பி உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுப்பீர்கள் வாழ்க்கையில இருந்து வந்த வெறுப்புகள் எல்லாமே மறைந்து சிறப்பான பிடிப்புகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவே இது அமைஞ்சிருக்குங்க மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக வேலை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய போகிறது திட்டமிட்ட வேலைகளில் சில இடையூறுகள் தோன்றினாலுமே விரைவில் அவை விலகி பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க பயணங்களால் பண வரவை நீங்கள் பார்ப்பீங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை தொடர்ந்து கிடைக்க கொடுங்க சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சாதுரியமாக முறியடிப்பீர்கள் விரும்பிய இடமாற்றங்கள் எல்லாமே கிடைக்கப் போகிறது வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நன்றாகவே முடிவடைய

சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க கட்சியில அந்தஸ்தான பதவிகளை பெற்றுக் கொள்வீர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு பண புழக்கமானது நன்றாகவே இருக்கக்கூடும் உயர்ந்தவர்களை சந்தித்து உற்சாகம் அடையக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது புதிய படைப்புகளை தயாரிப்பதில் கவனம் செலுத்துவீர்கள் பயணங்களால நன்மைகளையே அடைவீர்கள் செயல்கள் அனைத்துமே வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில நிலைமையை அமைச்சிருக்குங்க மேலும் பெண்மணிகள் கணவருடைய ஆதரவுடன் புதிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகமுமே இருக்குங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியை காண்பீர்கள் கணவருடன் அன்போடு பேசி பழகுவீர்கள் மாணவ மணிகள் முயற்சிக்கு தகுந்தவாறு நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலேயும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க பாடங்களை என்று நினைக்காமல் உடனுக்குடன் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டியதும் அன்றைய நாள் பாடத்தை அன்றைய நாளே படித்து முடிப்பதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூட விளையாட்டிலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க மேலும் இந்த விசுவாபசு தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதுமே நண்பர்களுக்கு இடையே அன்யூனியமானது அதிகரிக்கப் போகிறது அவர்களால் சில உதவிகளானது கிடைக்க போகிறது வெகு நாட்களாகவே தடைப்பட்டு வந்த திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளை தாராளமாக தொடங்கலாம் அதில் நல்ல பலன்களுமே கிடைக்க போகிறது மேலும் இந்த வருடம் முழுவதுமே புதிய வீடு கட்டுவதற்கான வேலைகளை இப்போது நீங்க தொடங்கலாம் வசதியான வீட்டிற்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது சாதகமாக அமைச்சிருக்குங்க புதிய ஆபரண பண்டங்கள் செயற்கையானது உண்டாகக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்கு விருந்து விழா என உல்லாசமாக பயணம் மேற்கொண்டுட்டு வருவீர்கள் சந்தான பாக்கியமானது ஏற்பட போகிறது அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமானது நடக்கக்கூடிய வகையிலேயும் யோகமானது அமைஞ்சிருக்குங்க மேலும் இனி வரப்போகின்ற நாட்களானது பிள்ளைகளால் பெருமைகளானது கிடைக்கப் போகிறது உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை காணலாம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போது விலகி செல்வார்கள் அந்த அளவிற்கு நிலைமையானது மீனராசி நேயர்களுக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வருடமானது மீனராசி நேயர்களுக்கு கலவையான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க நிறைய இடங்களில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும்தான் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு சுபமான நாட்களாக அமையக்கூடுங்க வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நம்ம கிரகங்களை வளம் வந்து வணங்கி வர வேண்டுங்க தினமுமே முன்னோர்களை வணங்க வேண்டும் காக்கைக்கு அன்னமிட வேண்டுங்க ஏழை எளியோருக்கு நம்ம உதவி செய்துட்டு வர வேண்டுங்க வியாழக்கிழமை தோறும் உங்களால் முடிந்த அளவுக்கு அருகம்புள்ளை மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க முடிந்தவர்கள் தேங்காய் மாலை சாத்தலாம் மேற்கு வடக்கு ஆகிய திசைகள் உங்களுக்கு அனுகூலமான திசைகளாகவும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறது எனவே சொன்ன பரிகாரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரத்தையாவது நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா செய்துடுவாங்க இதன் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும் மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் இந்த தகவலை உங்களுக்கு அப்புறச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ